ஸோ திருத்தணி முருகர் கோயில வந்து நீங்க அந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, படி பூஜை, New year-க்கு எங்க போகலாம் அப்படின்ற ஒரு யோசனை இருக்கு அப்படின்னாக்க திருத்தணி முருகர் கோவிலுக்கு வாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஈவினிங் 31வது நாள் அன்னைக்கு வந்து ஃபுல் டே நைட் 12 மணிக்குமே சிறப்பு அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. நைட்டு ஃபுல்லாவுமே கோயில் திறந்துதான் இருக்கும். நம்ம வந்து நைட்டு ஃபுல்லாவுமே படிக்கட்டு வழியா நடந்து போனா ரொம்ப நல்லது. 365 நாளும் கடந்து போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு படிக்கட்டும் ஒரு ஒரு நாள் நினைச்சுக்கிட்டு நம்ம அந்த குளத்தாண்டிருந்து ஒரு பெரிய படி பூஜைக்கான ஃப்ளவர்லாம் வச்சு ரொம்ப பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகா டிசைன் பண்ணிட்டு அங்கிருந்து வந்து எல்லாரும் திருப்புகழ் பாடிட்டு ஒரு குழு போயிட்டு இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, நிறைய பேர் அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க, கற்பூரம் ஏத்திட்டு போவாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா நீங்க ஒண்ணு வேண்டிக்கலாம், இல்ல அன்னைக்கு நீங்க பண்ணிட்டே போயிட்டு இதை நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் திருமணத்துக்கும் சரி குழந்தைக்கும் சரி அந்த விஷயத்த பண்ணிட்டு பிறகுதான் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகேங்களா? படிக்கட்டு ஃபுல்லாவுமே நான் கற்பூரம் 2 இடத்துலயுமே வந்து 2 வாட்டியுமே கற்பூரம் தான் ஏத்துனேன்.